அடடடடடடா, அமெரிக்கா எவ்வளவு அழகா இருக்கு.
There lies the lion in the dark, full from all that he's eaten.
அம்மா, மருமவளே, மருமவளே, அங்க பாரு, உன்னை டிவில காட்டுறாவ. அம்மா, மருமவளே, என்ன ஆச்சுமா உனக்கு? ஏன் முகத்தை வாடினாப்புல வச்சிருக்கா? ஒன்னும் இல்லத்தே. நேத்து அந்த மியூசியத்தோட கதவை தொட்டதும் எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல நான் நடுக்கடல்ல இருந்துட்டு அந்த அமெரிக்கா மகாராணி ஆவிய கடல்ல தூக்கி போடுங்க, கடல்ல தூக்கி போடுங்கன்னு சொல்றேன். சீக்கிரம் சீக்கிரம் அந்த அமெரிக்கா மகாராணி ஆவிய கடல்ல தூக்கி வீசுங்க. ஏம்மா, என்னம்மா பேசுறிய? அம்புட்டு தூரம் கஷ்டப்பட்டு இங்க வந்து அந்த அமெரிக்கா மகாராணி ஆவிய கண்டுபிடிச்சு அதை கடல்லையா தூக்கி போட சொல்லுவோம்? ஆமாடி, என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? இல்ல அத்தே, இதுக்கு முன்ன நாம சீன அரசர் ஆவிய கண்டுபிடிக்கும் போதும் அந்த குத்தீஸ்வரர் ஆவிய கண்டுபிடிக்கும் போதும் என் மனசு பயந்தது இல்ல. ஆனா இப்ப என்னடான்னா ஒரே பட படன்னு பயமா இருக்குதே. அந்த அமெரிக்கா மகாராணி யாரா இருக்குன்னே தெரியல. ஒரு வழியா வந்து இறங்கியாச்சு. ஏய், ஏய், ஏய். ஏ பாவி பையன், கிளம்பி போறப்போ ஹாரன் அடிச்சிட்டு போயிட்டானே. அந்த வாட்ச்மேன் பையன் கீது முழிச்சிட போறான்.
என்ன காரு சத்தம் கேக்கு? இந்நேரத்துல மியூசியத்து முன்ன யாரு கார்ல வந்து இறங்குறா? போய் யாருன்னு பாக்குறேன். அம்மாடி, வாட்ச்மேன் வந்துட்டாரா? யாய் பிள்ளைவளா, அந்த வாட்ச்மேன் பாத்திர போறான், சீக்கிரம் எல்லாரும் ஓடுங்க. பாட்டி, என்ன அங்கேயே இருக்கே, சீக்கிரம் ஓடுங்க.
ஏ ஆண்டவா, எல்லாம் பொசுக்கு பொசுக்குன்னு ஓடிட்டாளுவளே. ஏ ஆத்தே, இப்ப நான் என்ன செய்ய? ஆஹா, விசில மண்டையன் விசில ஊதிட்டு வாரானே.
ஏதோ காரு சத்தம் கேட்டுச்சே. ஒருவேளை பிரம்மையா இருக்குமோ? அப்படியாதான் இருக்கும்.
சோத்துலையும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு.
<laughs>
ஏத்தே, என்னத்தே வாழைப்பழ தோலை ஸ்டிக்கர் போட்டு மாதிரி தலையில ஒட்டி வச்சிருக்கீங்க? காட்டெருமை சிரிக்கையா செய்றா.
சரி சரி, சண்டை போடாதீங்க. வாங்க, நாம மியூசியத்துக்குள்ள போய் ஆக வேண்டிய வேலைய பார்ப்போம்.
ஆமா ஆமா, நடங்க நடங்க. யாய், என்னடி பூட்டை போட்டு பூட்டி வச்சிருக்காவ?
ஏமா, யாரும் உள்ள நுழைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக பூட்டு போட்டுட்டா விளையாட்டுக்குமா.
ஏய், இப்போ என்னடி செய்யறது? இந்த பூட்டோட சாவி யாருகிட்ட இருக்கும்? வேற யாரு, அந்த வாட்ச்மேன் பையன் கிட்ட தான் இருக்கும். இப்போ என்னடி அந்த சாவியை அந்த வாட்ச்மேன் கிட்ட இருந்து எடுக்கிறது?
ஆமாம்மா, அந்த வாட்ச்மேன் மட்டும் நம்மளை பார்த்தாவனா கண்டிப்பா நம்மளை குடும்பத்தோட ஜெயில்ல போட்டுருவாவ.
ஏய் மக்கா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. இதோ இந்த மியூசியத்துல மீன் பிடிக்கிற கம்பிய பார்த்தேன். இந்த மீன் பிடிக்கிற கம்பிய பயன்படுத்தி அவன் ஜோப்ல இருக்கிற சாவியை நைஸா தூக்கிடுவான்.
<laughs>
எத்தே, சூப்பர் ஐடியா தே. அந்த மீன் பிடிக்கிற குச்சை என்கிட்ட கொடுங்க. என்னது, உன்கிட்ட கொடுக்கணுமா? ஏய், இது ஒண்ணும் மீன் பிடிக்கிற மாதிரி சாதாரண விஷயம் இல்ல.
<laughs>
எத்தே, நான்லாம் மீன் பிடிக்கிற கம்பிய வச்சு திமிங்கலத்தையே பிடிச்சவ, என்கிட்டயேவா? அந்த மீன் பிடிக்கிற குச்சை கொண்டாங்க. அந்த சாவியை எப்படி எடுக்கிறேன் பாருங்க. ஏய் ஏய், பாத்துடி, அவன் முழிச்சிட போறான்.
சாவி மாட்டிக்கிச்சு. என்ன சாவி கனமா இருக்கு? முழு பலத்தை காட்டு பத்திரகாளி, சங்கிலி கருப்பு. என்ன பிள்ளைவளா, சாவிய எடுத்துட்டனா? ஏ பாவியா, ஓ my God. என்ன பிள்ளைவளா, எப்படி நைஸா சாவிய தூக்குனா பாத்தியலா?
ஏம்மா, நீங்க சாவிய தூக்கலமா, சாவிய வச்சிருக்கிற ஆளையே தூக்கிட்டீங்க.
என்னது? ஏ பாவியா, சாவிய தூக்க சொன்னா சாவிய வச்சிருக்கிறவனையே தூக்கிட்டியாடி.
எத்தே, இப்போ என்னத்தை செய்யறது? ஏம்மா ஏம்மா, கீழே கீழே இறக்கி விட்டுறாதேம்மா. கண்ணு மட்டும் அவிய முழிச்சாவனா நாம எல்லாரும் ஜெயில தான் இருப்போம்.
யாய், அதுக்குன்னு விடிய விடிய இப்படியே வாடி பிடிச்சிட்டு இருக்க சொல்றிய?
ஆமாம்மா.
என்னது?
ஏம்மா, நீங்களும் பாட்டியும் இங்கேயே இருங்க. நானும் சுக்கியும் அண்டர் கிரவுண்டுக்கு போய் அந்த அமெரிக்கா மகாராணி ஆவிய பத்தின விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு வரோம்.
எட்டி வள்ளி, பார்த்து சாவியை எடு, கண்ணு முழிச்சிட போறாவ.
ஏம்மா, நீங்களும் பாட்டியும் இங்கேயே இருங்க. நானும் சுக்கியும் அண்டர் கிரவுண்டுக்கு போறோம்.
யாய், என்ன பேசுறீ?
ஆச்சு.
ஏம்மா, மெல்ல பேசுங்கம்மா. யாய், என்ன டீ பேசுறிய? அந்த அண்டர் கிரவுண்டில் அமானுஷ்யமான சக்திகள்லாம் இருக்குதுன்னு சொன்னாவளே, அப்ப நீங்க மட்டும் எதுக்குடி போறிய?
ஏம்மா, நமக்கு வேற வழி இல்லைம்மா. ஒட்டுக்கா போனா எல்லாரும் மாட்டிப்போம். தனித்தனியா போறது தான் சேஃபு.
சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க. ஓகே. இந்த வாட்ச்மேனு கண்ணு கீது முழிச்சிடக்கூடாது.
ஏய், என்னடே பண்ற? சீக்கிரம் பூட்ட தொற, யாராச்சும் வந்துட போறவ.
இதோ திறந்துச்சுடி வள்ளி, வா உள்ள போவோம்.
ஏய், என்னடி ஏதோ சுரங்க பாதை மாதிரி இருக்கு.
ஆமாடி வள்ளி, நிறைய நிறைய வழியா இருக்கு. இதுல எந்த வழியில போறது?
ஒரே குழப்பமா இருக்குதே.
எட்டி வள்ளி, அதோ அந்த பக்கமா போய் பாப்போம். அந்த பக்கம் தான், அந்த பக்கம் தான்.
போ போ, போய் பாப்போம். ஏய், என்னடி வந்த வழியிலேயே மறுபடியும் வந்திருக்கோம்.
ஓ my God, இந்த சுரங்க பாதையில சரியான வழியை எப்படி கண்டுபிடிக்கிறது?
விட்றாத மருமவளே, விட்றாத, விட்டா அவன் முழிச்சுப்பான்.
எத்தே, கையெல்லாம் வலிக்குது தே.
மருமவளே, அண்டர் கிரவுண்டுக்கு போன உன் பிள்ளைய வந்ததும் இவனை கீழே போட்டுட்டு ஓடிடுவோம்.
போச்சு போ, எங்க சுத்தினாலும் ஒரே வழியில தான் வந்து நிக்கிறோம். எந்த வழி உண்மையான வழினே தெரியலையே. ஏய் விடுடி, நாம நம்மளால முயன்ற முயற்சியை செஞ்சிட்டோம். இனி எல்லாத்தையும் அந்த ஆண்டவன். பிளஸ் சைனா? ஏய் ஏய், அங்க பிளஸ் சைன் தெரியுது பாரு, அந்த வழியா போய் பாப்போம்.
ஓகேடி வள்ளி.
சீக்கிரம் போ, சீக்கிரம் போ. இதோ இதோ இந்த வழியா தான் இருக்கும்.
சீக்கிரம் போ, சீக்கிரம் போ. எட்டி வள்ளி, இங்க ஒரு பிளஸ் சைன் இருக்கு பாரு.
போ போ.
எட்டி வள்ளி, கதவை கண்டுபிடிச்சிட்டேன்.
வா வா, உள்ள போலாம். ஏய் என்னடி இவ்வளோ இருட்டா இருக்கு?
இல்லடி வள்ளி, டார்ச் லைட் ஆன் பண்றேன். ஆன் பண்ணியாச்சு, ஆன் பண்ணியாச்சு.
ஏய் ஏய், என்ன ஆச்சுடி, ஏன் கத்துறா?
இந்த பொம்மைய பார்த்து பயந்து போயிட்டேன்டி.
இந்த பொம்மையா? ஏய், இந்த பொம்மைய பார்த்தா அனபெல்லா மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, அழுக்கு பிடிச்ச அனபெல்லாவை கூண்டில் அடைச்ச மாதிரி இருக்கு.
நாம தான் அந்த அனபெல்லா ஆவிய கடல்ல தூக்கி வீசிட்டோமே. இது என்ன புக்கு?
அடச்ச, அண்டர் கிரவுண்ட்ல அமெரிக்கா மகாராணி ஆவிய பத்தின விவரம் இருக்குன்னு பார்த்தா இந்த அழுக்கு பிடிச்ச அனபெல்லா பொம்மை தான் இருக்கு.
அச்சச்சோ! ஏய் சொக்கி, அமெரிக்கா மகாராணி தான் அனபெல்லாவாமாடி.
என்னன்னே தெரியல பிள்ளைகளா, அந்த கனவுல அமெரிக்கா மகாராணி ஆவிய கடல்ல தூக்கி போடணும், கடல்ல தூக்கி போடணும்னே சொல்லிட்டு இருந்தேன்.
ஏம்மா என்னம்மா பேசுறிய? அம்பட்ட தூரம் கஷ்டப்பட்டு இங்க வந்து அந்த அமெரிக்கா ஆவிய கண்டுபிடிச்சு அதை கடல்லையே தூக்கி போட போறோம். அப்படின்னா அந்த மகாராணி ஆவி இல்ல, அந்த அனபெல்லா ஆவியை தான் நாம கண்டுபிடிக்கணுமா? போச்சுடா.